அனைவருக்கும் வணக்கம். இன்றது ஸ்ரீநிதி சேனலில் முருகன் வழிபாடு பற்றினை தெரிந்து கொள்ளலாம். இப்படி முருகரை வழிபடுவதன் மூலமாக கண்டிப்பாக செல்வம் செழிக்கும். இந்த வழிபாட்டினை செவ்வாய்க்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கோ அல்லது காலை ஆறு மணிக்கோ செய்வது உகந்ததாகும். புதிதாக வாங்கிய விளக்கு அல்லது பித்தளை விளக்கை நன்றாக துலக்கி மஞ்சள் குங்குமமிட்டு நெய் இட்டு திரியிட்டு நாம் இந்த பதிகத்தை பாராயணம் செய்யலாம். வள்ளி தெய்வானை கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்பு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்து கொள்ள வேண்டும். முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ அல்லது முல்லைப்பூ வாங்கி சூடுவது மிகவும் சிறப்பானது. நெய் தீபம் ஏற்றிய பின்பு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து மனதார இந்த பதிகத்தை பாடி வந்தால் கண்டிப்பாக செல்வம் செழிக்கும். இதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. முருகர் எப்படி சிவபெருமான் நினைத்தவுடன் நம்மளுக்கு வரம் தருவாரோ அப்படி சக்தி வாய்ந்த ஒருவர். அவரை மனதார நாம் நினைத்து வழிபட்டால் எந்த ஒரு தீவினையும் நம்மை அண்டாது பார்த்து கொள்வார். வாழ்க வளமுடன்.